வணக்கம் மக்களே. 5 மாதம் கழித்து நான் வந்து வீட்டுக்கு மசாலா பொடி அரைக்க போகிறேங்க. நான் ஊருக்கு போயிருந்தேன்ல, எங்கள் அக்கா மல்லி மிளகாய் எல்லாமே கொடுத்து விட்டுருந்தாங்க. அதை தான் நம்ம கும்பகோணம் ஸ்டைலில் எப்படி அரைக்கிறோன்னு பார்க்கலாம். என் பையன் அழுகுறான், பால் கேட்குறான், போய் அவனுக்கு காய்ச்சி கொடுத்துட்டு வந்து கண்டினியூ பண்ணுறேன்.
மக்களே, கொஞ்சம் ஃபேன் சவுண்டு கேட்கும். ஏன்னா அடிக்கிற வெயிலில் வந்து ஃபேன் இல்லாமல் பகலில் உட்கார முடியாது. அதனால் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ வந்து விரலி மஞ்சள் இதை வந்து இங்கே இப்படியே போடக்கூடாதுங்க. எங்கள் ஊர்லலாம் பார்த்திங்கன்னா அந்த மல்லி மிளகாவோட சேர்த்து போட்டு விட்ருவோம். அதோட ஒன்றாவே அரைச்சி கொடுத்துருவாங்க. கும்பகோணத்தில் வந்து இதை தனித்தனியாக உடச்சி கொடுக்க சொல்லுவாங்க. அதனால் அதை வந்து உடச்சி கொடுக்கணுங்க. 150 மஞ்சள், விரலி மஞ்சள். வெந்தயம் வந்து இதில் பாதி போட்டால் போதும், இல்லாட்டி கசந்து கிடக்கும். 50 கிராம் பாக்கெட்டு 25 கிராம் மட்டும்தான் போடுவேன். இது வந்து வெள்ளை உளுந்து 100 மட்டும் போதுன்ட்டு, ஏன்னா பொங்கும், குழம்பு பொங்கும், அதனால் 100 கிராம் மட்டும். இது வந்து கட்டி பெருங்காயம், அதையும் நான் பிச்சு தான் வச்சுருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், 50 கிராம் டப்பா, இந்த டப்பாவில் தாங்க வாங்கினேன். 50 கிராம் டப்பாவில் வாங்கிட்டு இது வந்து எவ்வளோ போட்டிருக்கு, 90 ரூபாய்க்கிட்ட போட்டிருக்கு. 3 வேளை போட்டிருக்காங்க. ஆர்எஸ்ஸுன்னு என்னென்னு தெரியல எனக்கு. அவ்வளோதான். இதை வந்து நான் வந்து கையிலே பிச்சு பிச்சு போட்டுக்கிட்டேன். இதையுமே இங்கே கும்பகோணத்தில் பிச்சு தான் போட சொல்லுவாங்க. அப்படியே போட்டால் அவங்க மிஷினில் போய் ஒட்டிக்கிறோமா, அதனால் பிச்சு போடணும்னு சொல்லிடுவாங்க. நான் வந்து காய வச்சுட்டா அதை உடைக்கிற மாதிரி போயிடும். அதனால் டப்பாவோட கொண்டு வந்ததுமே நான் வந்து அப்படியே பிச்சா பபுள் கம் மாதிரி வந்துடும். அதனால் கையாலேயே பிச்சு போட்டுட்டேன். இது வந்து பக்கத்தில் முட்டை குழம்பு வைக்க போகிறேன், அதனால் காய்கறி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் இது எல்லாமே பிச்சு இந்த தட்டில் ரெடியாக வச்சுருக்கேன். காய போட்ட உடனே அப்படியே கல் மாதிரி ஆயிருங்க. இது விரலி மஞ்சள். இது வந்து சோம்பு 100 கிராம் வாங்கியிருக்கேன். எவ்வளவு தெரியுமா அந்த ஜாமான்லாம்? மல்லி வந்து 1 கிலோவும் 400 கிராம் இருக்குது. அதை வந்து 1.5 கிலோவுக்கு ஒரு 100 கிராம் கம்மியாக இருக்குது மல்லி. அது வந்து மல்லி கூட தான் இதை நான் சேர்த்து அரைக்க போகிறேன். மிளகா வந்து தனியாக தான் அரைப்போம், அதனால் பிரச்சனை இல்லை. கடலைப்பருப்பு, ஜீரகம் வந்து 100 கிராம், கடலைப்பருப்பு 1/4 கிலோ வாங்கி போட்டேன். அதோட வந்து மிளகு 100 கிராமு. அதோட பார்த்திங்கன்னா வெந்தயம் ஏற்கனவே சொல்லிட்டேன், 50ல் பாதி 25. நம்ம வீட்டில் மாடி கிடையாது, உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனால் என் ஐடியா பாருங்கள், எங்கே காய போட்டிருக்கேன்னு. கார் மேலே காய போட்டிருக்கேன். கார் மேலே தான் மல்லி மிளகாலாம் காய போட்டிருக்கேன். ஏறி நின்று வீடியோ எடுக்க முடியலை, அதனால் கீழே இருந்து ஃபோனை மட்டும் அப்படியே காமிச்சேன். தெரியுதா? தெரியுது, பரவாயில்லாமல் தெரியுது. ஆமாம், ஆமணி காரு மேலே காய போட்டாச்சுங்க.
இதோட இங்கே வந்து நாங்கள் வறுக்க மாட்டோம். ஒரு முக்கியமான விஷயம், எங்கள் ஊரில் வந்து வறுப்போம். கும்பகோணத்தில் வறுக்கிறவங்களும் இருக்காங்க, வறுக்காத ஜனங்களும் இருக்காங்க. நாங்கள் வந்து எங்கள் மாமியார் எவ்வளியோ அவ்வளியே நானும். அவங்க வந்து வறுக்க மாட்டாங்க, வெயிலில் காய வச்சு தான் அரைப்பாங்க. எங்கள் அம்மா வந்து மல்லியும் மிளகாயும் காய வச்சிரும். மற்ற ஜாமான் ஜீரகம் இதுங்களெல்லாம் வறுத்து தான் போடும் எங்கள் அம்மா. ஆனால் எங்கள் மாமியார் வந்து வறுக்க மாட்டாங்க. அவங்கள மாதிரியே நானும் செஞ்சுருவேன். மல்லித்தூள் தனியாகவும் மிளகுத்தூள் தனியாக தாங்க நாங்கள் அரைப்போம். மல்லியோடு அந்த ஜாமான்லாம் சேர்த்து அரைச்சிருவோம். பாருங்கள், 1/4 கிலோ கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன், 1.5 கிலோ மல்லிக்கு. மிளகு 100, மிளகு ஃபுல்லுமே அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ வந்து உடம்புக்கு முடிஞ்ச அளவு மிளகாத்தூளை வந்து சேர்க்குறத குறைச்சிக்கிட்டு இந்த மிளகுத்தூளை வந்து சேர்க்கறது நல்லதுங்கிறாங்கங்க. ஏன்னா அந்த மிளகாத்தூளில் வந்து அந்த உரப்புத்தன்மை அதிகம், நம்ம குடல் புண்ணாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் மிளகுத்தூள் வந்து உடம்புக்கு நல்லது தானே. சளி பிடிச்சாலும் பால்லையே கலந்து குடிக்கிறதுனால மிளகாய்த்தூளுக்கு பதிலாக மிளகு நம்ம அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா மிளகாத்தூளை கம்மியாக சேர்த்துக்கலாம், சேர்க்காம கூட இருந்துக்கலாம், அதே நல்லா தான் இருக்கும். இப்போ சோம்பு 100 கிராம் சேர்த்துட்டேன். வெள்ளை உளுந்து அப்படியே 100 கிராமையும் சேர்த்துட்டேன். நீங்கள் நினைக்கலாம் பச்சை வாசனை வருமே இப்படி அரைக்கிறீங்களே அப்படின்னு. இப்படி தாங்க கல்யாணம் முடிஞ்சு வந்ததுலேருந்து 9 வருஷமாக அரைக்கிறேன், நல்லா தான் இருக்குது. அதோட அந்த நம்ம நல்லா அடிக்கிற வெயிலுக்கு ஒரு முட்டையை ஊற்றி வச்சாலே ஆப்பாயில் ஆயிரும் போல், ஆம்லேட் போட்டுடலாம், அந்த மாதிரி வெயில் அடிக்குது. அதனால் நான் வந்து வெயிலையே நல்லா காய வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் கொட்டி இதை வந்து ஒரு பெரிய தட்டுக்கு மாற்றி அதை வந்து நான் வந்து மறுபடியும் அந்த கார் மேலே மல்லி மிளகாவோடு சேர்த்து காய வைக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் தட்டில் கொட்டியாச்சு. இதை வந்து ஒரு பெரிய தட்டுக்கு நான் மாற்றிக்க போகிறேன். ஒரு தாம்பாள தட்டில் மாற்றிக்கிட்டு அதுக்கப்புறமா தான் வெயிலில் காய வைக்க போகிறேன். பாருங்கள், மாற்றிட்டேன். ஏன்னா கொஞ்சம் அகலமான தட்டில் போட்டோம்னா ஈஸியாக காஞ்சிரும், இல்லாட்டி அப்படியே பிடிச்சி வச்ச மாதிரியே இருக்கும். அப்படியே மொத்தமாக அடியில் கிடந்துச்சுன்னா அது வந்து மேலே உள்ளது காஞ்சிரும், அடியில் உள்ளது காயாமல் கிடக்கும். அதனால தான் இந்த மாதிரி அகலமான தட்டில் கொட்டிட்டு இதை அப்படியே ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு மொத்தமாக எல்லாத்தையும் அப்படியே ஒரு ரவுண்டாக கிளறி விட்டுட்டு இதை கொண்டு போய் இப்போ நம்ம கார் மேலே வைக்கலாம். வாங்க. ஏற்கனவே மல்லி மிளகாயை 10 மணிக்கே காலையில் 10 மணிக்கெலாம் காய போட்டேன். இது எங்கள் வீட்டுக்காரர் 11 மணிக்கு வியாபாரத்துக்கு போயிட்டு வந்து அதுக்கப்புறமா போய் கடையில் போய் வாங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறமா தாங்க கார் மேலே காய போட்டிருக்கேன் பாருங்கள். அங்கிட்டு மல்லி நல்லா சல சலன்னு காஞ்சிருச்சு. மல்லியும் மிளகாயும் நடுவில் போட்டாச்சு. பாருங்க மக்களே, வேர்த்து விறுவிறுத்து வடியுது. தன்னால் வெயில். இப்போ எங்கள் ஊரில் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனேன் பாருங்க, அவ்வளோ வெயில் இல்லை. இங்கே தாங்க வெயில். முட்டை குழம்பு வைக்க போகிறேன் இந்த வெயிலில். அதுவும் நமக்கு சீட்டு வேறையா, அடிக்கிற சீட்டுக்கு அதுக்கும் தாங்க முடியல. இப்போ முட்டை குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாமா? சரசரன்னு பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றி சீரகம், சோம்பு, அதோட 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே போட்டு இதோட வெங்காயமும் தக்காளியும் சேர்த்து இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி விட்டுட்டு இதோட நான் வெட்டி வச்ச ஒரு முருங்கைக்காய் வச்சுருக்கேன். முருங்கைக்காய் காலையிலேயே கடையில் வாங்கினேன், மறந்து வச்சுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் எதுக்கோ தயிர் ஏதோ வாங்க போனார், அவர்கிட்ட கொடுத்து விட்டுட்டாங்க. அந்த ஒத்த முருங்கைக்காயை நல்லா கழுவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். மொதல் உப்பு போடலை வெங்காயம் தக்காளிக்கு, காய் சேர்த்ததுக்கப்புறமா தான் உப்பு போட்டிருக்கேன். போட்டு ஒரு கிளறி கிளறி இதில் தேவையான அளவு மசாலாத்தூள் வாங்கிக்கிறலாம். நான் வாங்கின மசாலாத்தூள் தாங்க போடுறேன். வீட்டில் அரைக்கலைன்னு சொன்னேன்ல, இன்றைக்கி தான் அரைக்க போகிறேன். இனிமேல் நம்ம சமையல் வீடியோ போடலாமா என்னன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம பழைய சமையல் வீடியோலாம் பார்த்திங்கன்னா அதிரடி அட்டகாசமாக இருக்கும். கொஞ்ச நாளாக எனக்கு கால் வலி, நின்று சமையல் வீடியோ எடுக்க முடியலை. அதனால தான் நான் வீடியோவே எடுக்கிறது இல்லாமல் இருந்துச்சு சமையல் வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் சமையல் வீடியோ போடலாமா என்னன்னு சொல்லுங்கள். நான் நல்லா நிறைய ஸ்நாக்ஸு ஸ்வீட்டெல்லாம் போட்டிருப்பேன். நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டுன்னு இருக்கும். ஹோம் பேஜ் போயிருங்க. ஹோம் பேஜ் போயிட்டு ப்ளேலிஸ்ட்டுன்னு தொட்டிங்கன்னா அவ்வளோ ரெசிபி போட்டிருக்கேன். போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் தான் செஞ்சீங்களான்னு ஆச்சரியமாக கேட்பீங்க. அப்போ கால் வலிலாம் இல்லை, அதனால் நின்று ரொம்ப நேரம் நின்று சமைப்பேன். இப்போ வந்து தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டாச்சுங்க. பாருங்கள், குபு குபுன்னு சீட்டுக்கு அதுக்கும் வேர்த்து வடியுதுங்க. எவ்வளோ நேரம் தான் நிற்கிறது. அதனால தான் என் முகரையை காட்டாமல் சமையல் வீடியோவே காட்டுறேன் பாருங்கள். இதுக்கப்புறம் வந்து அந்த தண்ணி மசாலாலாம் கொதிக்கவும் நம்ம முட்டையை வந்து உடச்சி ஊற்றிடலாம். 5 முட்டை வாங்கியிருக்கேன். ஒரு முட்டை எவ்வளோன்னு கேட்டால் கிறுகிறுன்னு வந்துடுதுங்க. முட்டை 7 ரூபா இருந்துச்சு, 50 காசு குறைஞ்சி 6-6 ரூபாய்க்கு விற்கிறாங்க முட்டையை. உங்கள் ஊரில் முட்டை விலை எம்புட்டுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். 5 முட்டை வாங்கினேன், எவ்வளவோ சொன்னாங்க 30 ரூபாய்க்கு மேலே. காய்கறி எல்லாமே சேர்த்து வாங்கினதுனால நான் மறந்துட்டேன். 91 ரூபா மொத்தம் வந்துச்சு. அதனால் நல்லா குழம்பு கொதிக்கும் போது தாங்க முட்டையை உடச்சி ஊற்றணும். சிம்மில் இருக்கும்போது ஊற்றுனோம்னா அப்படியே தனியாகவே நிற்கும், வேகாது, முட்டை உடஞ்சி போயிடும். குழம்பு நல்லா தளபுல தளபுலன்னு கொதிக்கும் பாருங்கள். அப்படி கொதிக்கும் போது முட்டையை உடச்சி ஊற்றுனோம்னா அப்படியே அல்வா மாதிரி உடையாமல் வரும். பாருங்கள், ஊருக்கு போயிட்டு வந்து என் வீட்டுக்காரர் துணியே இவ்வளோ துணி இருக்குது. ஒரு ரவுண்டு இந்த துணியை பூரா துவைச்சி காய போட்டேன் அடித்து வெயிலுக்கு. பாருங்கள், என் துணி பிள்ளைங்க துணி தனியாக வந்து ஊற வச்சுருக்கேன். இதை துவைக்கணும்.
பார்த்தீங்களா மக்களே, இன்றைக்கி இவ்வளோ வேலையை ஆகி போயிருச்சு. இவ்வளோ வேலையை முடிச்சுட்டுத்தேன் இப்போ ஃபினிஷிங் வீடியோ எடிட் பண்ணி நான் 3 மணிக்கு வீடியோ போடணும். அது எப்போ அப்லோட் ஆகுதோ தெரியல. சரிங்க, இன்றைக்கி வேலை பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. ஏன் தூக்கி முக்கி வச்ச துணி, என் பிள்ளைங்க துணி எல்லாத்தையும் துவைச்சி காய போட்டாச்சு. அடிக்கிற வெயிலுக்கு சரி வீடியோ போடுவோன்னு பார்த்தா ஃபோனு கொதி கொதின்னு கொதிக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சமையல் வீடியோ போடலாமா, daily vlog போடலாமா, என்ன மாதிரி வீடியோ போடலான்ட்டு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து அது மாதிரி போட ட்ரை பண்ணுறேன். சரிங்களா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.